ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மைதா மாவுலாம் இல்லாமல் நம்ம கோதுமை மாவு வச்சு பரோட்டா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன். ஃபஸ்ட்டு கையால் எல்லாத்தையும் பசைஞ்சு எடுத்துக்குவோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணையலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பனைஞ்சி எடுத்துக்குவோம். நல்லா பனைங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நான் நல்லா பனைஞ்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போ உருண்டை போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக உருண்டை போட்டுக்கோங்க. எனக்கு ஒரு நாலு உருண்டை மாதிரி வந்துச்சு. இப்போ மாவு தடவி நம்ம வளர்ப்போம். நான் நெய் ஆயில் எதுவுமே யூஸ் பண்ணல, மாவு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வளர்த்து எடுத்துக்கலாம். பீஸா கட்டு இருந்தால் பீஸா கட்டு எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ஒரு கத்தி கூட வச்சு நம்ம கோடு போட்டுக்கலாம். அப்போ நமக்கு லேயர் லேயராக வரும். இப்போ நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சுருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பிஞ்சாக பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை இப்போ நம்ம ரோல் பண்ணிக்குவோம். நான் சுத்தமாக எண்ணெய் நெய் சுத்தமாக சேர்க்கல, நெய் எண்ணெய் ஒன்று கூட சேர்க்கல. நான் வெறும் மாவை வச்சு தான் செய்கிறேன். எண்ணெய் நெய்யெலாம் சேர்த்தா நல்லா இன்னும் நல்லா வரும். ஆனால் அது ஹெல்த்தி இல்லை, இதான் ஹெல்த்தி. இப்போ இதை நம்ம வளர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே எல்லாத்தையும் வளர்த்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு தோசை தவாவை வச்சு நம்ம இதை லேசாக ஆயில் ஊற்றி நம்ம இதை சுட்டுக்கலாம். இதுக்கு ஆயில் ரொம்ப சேர்க்க வேணாம், சும்மா லேசாக ஊற்றினா போதும். நான்ஸ்டிக்குங்கிறதுனால ஆயில் கூட இது அதிகமாக இழுக்காது. இந்த மாதிரியே எல்லா சப்பாத்தியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா சவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம பராட்டா பராட்டா அடிக்கிற மாதிரிலாம் அடிக்க முடியாது. இந்த மாதிரி செஞ்சாவே இது நல்லா லேயர் லேயராக வந்துடும். இது கோதுமை பராட்டாங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி தான் செய்யணும். இது வந்து நல்லா ஹெல்த்தி கூட. நம்ம எண்ணெய்லாம் கொஞ்சம் கூட சேர்க்கல, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சும்மா லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு சேர்த்தது தான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கோதுமை பரோட்டா செய்கிறது ரொம்ப சுலபம். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.